நடிகை அமலா பால் தமிழில் அறிமுகமான முதல் படம் சர்ச்சையானது. இதன்பின் அவர் தன்னை சிறந்த நடிகை என நிரூபித்த திரைப்படம் மைனா. அமலா பால் என்றால் அனைவருக்கும் நினைவுக்கு வரும் முதல் படமும் இதுவே ஆகும். இதன்பின் தெய்வ திருமகள், வேலையில்லா பட்டதாரி, தலைவா என தொடர்ந்து முன்னணி நடிகர்களுடன் பணிபுரிந்து வந்தார். இயக்குனர் ஏ எல் விஜயை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இவர்களுடைய திருமண வாழ்க்கை நீண்ட நாட்கள் நீடிக்கவில்லை. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். பின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜகத் தேசாய் என்பவரை காதலித்து இரண்டாம் திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு அழகிய மகன் உள்ளார். ஒரு பக்கம் சினிமா, மறுபக்கம் திருமண வாழ்க்கை என பயணித்து வரும் நடிகை அமலா பாலின் மொத்த சொத்து மதிப்பு ரூபாய் நாற்பது கோடி ஆகும். இவருக்கு கேரளாவில் சொந்தமாக சொகுசு பங்களா ஒன்று உள்ளது. மேலும் ஜகத் தேசாயின் சொத்துக்களை அமலா பால் சொத்து மதிப்புடன் சேர்த்தால் மொத்தமாக ரூபாய் ஐம்பது கோடி இருக்கும் என்கின்றனர். ஆனால் இவை யாவும் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.